ஐயா, சுவாமி வந்து வர பக்தர்களுக்கு எல்லாருக்கும் சில பேருக்கு வந்து சித்த மருத்துவத்தை பற்றி நிறையா மருந்துகள்லாம் பரிந்துரைச்சிருக்காரு. சுவாமி சித்த மருத்துவத்தில் எவ்வளோ விஷயங்கள் பக்தர்கள்ட்ட சொல்லியிருக்காரு? யார் யாருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எல்லாருக்குமே இது ஒரு காமனான ஒரு கேள்விப்பட்டிருக்காங்க. சுவாமிக்கு சித்த மருத்துவம் தான் பிடிக்கும், நாட்டு வைத்தியம் தான் பிடிக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு மாயை எப்படி கிரியேட் ஆச்சுன்னே தெரியல. ஒரு தடவை ஒரு லேடி வந்தாப்புல, அந்த லேடிக்கு வந்து உடம்புல ஒரு கட்டி இருக்குது. அந்த கட்டி வந்து அவங்க தாய் மாமாவே வந்து ஒரு எம்டி மெடிசின்ஸில் வந்து டாக்டரேட் பண்ணவர். அவர்கிட்ட காட்டுறாப்புல. அவர் வந்து இது வந்து ஒன்றும் இல்லை, இது கொலஸ்ட்ரால் கட்டி தான், அது இது சர்ஜரி பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவருக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள ஒரு மூத்த கேட்கும்போது அவர் வந்து சாமி டிவோட்டி. அவருக்கு என்ன ஒரு அபிப்பிராயம்னா, சாமிக்கு அலோபதி பிடிக்காது, சர்ஜரி பிடிக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவருக்கு. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, உடம்புல கத்தியே படக்கூடாது, வேண்டாம், நீ சாமி போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாப்புல. அந்த லேடி சாமிகிட்ட வர்றாப்புல, கணவனையும் கூப்பிட்டு வர்றாப்புல. அப்போ சாமிகிட்ட சொல்கிறாப்புல, இந்த மாதிரி கட்டியிருக்கு சாமி. டாக்டர்கிட்ட காமிச்சியா? காட்டினேன் சாமி. டாக்டர் யாருன்னு கேட்டப்ப, எங்கள் தாய் மாமா தான். அவர் என்ன சொன்னார்? சர்ஜரி பண்ணி எடுத்துடலாங்கிறாரு. அப்போ சர்ஜரி பண்ணி எடுத்துட வேண்டியதானே அப்படிங்கிறார் சாமி. சாமி உங்களுக்குலாம் சர்ஜரினா பிடிக்காதுன்னு சொன்னாங்களே சாமி, யார் சொன்னா அப்படி அப்படின்னு கேட்டாப்புல. அவர் அந்த லேடி வந்து ஒரு அவருடைய சொந்தக்காரர் பேரை சொல்கிறாப்புல. சொந்தக்காரர் பேரை சொன்ன உடனே சாமி கையை உதறிட்டு, do whatever you like அப்படிங்கிறார். அலோபதியில் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அது அவங்க தாய் மாமாவே சொல்லிட்டாங்க, வேறு வழி கிடையாது, மெடிசின்ஸில் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சாமி டிவோட்டி, சாமிக்கு சர்ஜரி பிடிக்காதுன்னு சொல்கிறது சாமிகிட்ட கேட்டு சொன்னாரா, கேட்காம சொன்னாரா, அவருடைய அனுமானத்தில் சொன்னாரா, எதுவும் தெரியாது. சாமிக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு எந்த காலத்துலேயும் கிடையாது. எது தேவையோ அதை செய்ய சொல்லுவார். அந்த கேர்ளுக்கு, அந்த லேடிக்கும் அது தேவை என்ன இருக்குன்னு பார்த்து அதை சஜஸ்ட் பண்ணார். ஆனால் அந்த அம்மா வந்து வேறு விதமாக எடுத்துக்கிட்டாங்க. Do whatever you like அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுப்பிச்சி வச்சுட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா சர்ஜரி பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியாது. இது ஒரு தடவை. சுவாமிக்கே ஒரு தடவை உடம்பு முடியாத மாதிரி இருந்தது. அப்போ அவங்க டாக்டர் வசந்தான்னு ஒருத்தங்க பக்கத்துலேயே இருக்காங்க.
அவங்க தான் சாமி ரொம்ப காலம் டிவோட்டி. அவங்க இந்த லேட் 60ஸ்லேருந்தே அவங்க டிவோட்டி. அவங்க வந்து சாமியை வந்து கவனிக்க வராங்க. சாமிக்கு ஃபீவர் இருக்குது, எல்லாம் இருக்குது, உடம்பு வலி இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு சில மாத்திரைகள் கொடுக்குறாங்க. அந்த மாத்திரையை எழுதி கொடுத்துட்டு அந்த மாத்திரையை அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்து, சாமி இது இந்த வேலைக்கு இதை சாப்பிட்ணுன்னு. அப்போ ஒரு டிவோட்டி ஒருத்தர் பக்கத்தில் இருக்கார், கஜராஜின்னு பேர். அந்த டிவோட்டி கையில் இந்த மாத்திரையை விவரம் எல்லாம் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி விவரத்தெல்லாம் சொல்ல சொல்கிறாரு. அந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க அந்த டாக்டர். அவர் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறாரு. மார்னிங் எந்த மாத்திரை கொடுக்கணும், ஈவினிங் எந்த மாத்திரை கொடுக்கணும், நைட் எந்த மாத்திரை கொடுக்கணும்னு எழுதி வச்சுக்கிட்டார். அதுபடி கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த மாத்திரை வந்து 1 வீக் கோர்ஸ். அவர் 3 நாள் கொடுத்துட்டு இருந்தார். 4வது நாள் நாங்கள்லாம் போயிருக்கோம். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கோம். கஜராஜை கூப்பிட்டு, கஜராஜ் ரொம்ப நன்றி கஜராஜ், இப்போ உங்கள் வேலையை வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க, அவங்ககிட்ட விவரம் சொல்லிடுங்க அப்படின்னாப்புல. எங்ககிட்ட விவரம் சொன்னார். நாங்கள் அந்த மாத்திரைகளை பார்த்து கொடுத்தோம். எல்லாமே அலோபதி மாத்திரை. டாக்டர் வசந்தா MBBS அவங்க ப்ரெஸ்கிரைப் பண்ண மாத்திரை. ஆனால் சுவாமி இதை மட்டும் இல்லை, இன்னொரு டிவோட்டி ஒருத்தர் ரொம்ப காலமாக இருமிக்கிட்டே இருந்தார். ரொம்ப காலமாக இருமிக்கிட்டு இருந்தார். வயசு இருக்கும் அவருக்கு. எத்தனையோ இயற்கை வைத்தியங்கள், அவருக்கு அலோபதினா பிடிக்காது. எத்தனையோ இயற்கை வைத்தியங்கள் அவர்கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க, சாமியுடைய பக்தர்கள் யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, சாமிக்கு அலோபதினா பிடிக்காது, அதனால் சித்த வைத்தியம், இந்த மாதிரி ஹோமியோபதி, இந்த மாதிரி வைத்தியங்களாகவே பார்த்துருக்காரு. எதுக்குமே தீரலை. அப்போ சுவாமிகிட்ட வர்றாரு. வந்த உடனே மறுபடியும் அங்கே இருமிட்டே இருக்கார். சுவாமி அவரை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் நேராக சென்னைக்கு போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு தரவோ செக்கப் பண்ணிக்கோங்கங்கிறார். அவர் திகைச்சு போய் நிற்கிறார். சாமி எங்கே அப்போலோவுக்கா? ஆமாங்கிறார். சாமி ஆமாம், நீங்கள் அப்போலோ போயிட்டு தரவா செக்கப் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறார். சாமி சொன்ன உடனே அவரும் சரின்னு கேட்டு அப்போலோ போய் தரவா செக்கப் பண்ணி அவங்க கொடுத்த மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சரியாயிட்டார். இது அலோபதியை பற்றி உள்ள சமாச்சாரங்கள். சாமி அலோபதிக்கு எதிரி இல்லைன்னு காட்டக்கூடிய சமாச்சாரங்கள். சாமி தனக்குன்னு சில விஷயங்கள் வச்சுருப்பார். சுக்கு எப்பயுமே பைக்குள்ளே வச்சுருப்பார். அதே மாதிரி நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் எப்பயுமே பைக்குள்ளே வச்சுருப்பார். சாமிக்கு ஜென்ரலாக வந்து அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு உடம்பு, எப்பயுமே நோய் நொடிகள்லாம் அதிகம் வரவே வராது. இருந்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு அப்பப்போ வந்து வாய் உலர்ந்துடும். அதுக்காக வந்து நெல்லிக்காய் எடுத்து வாயில் போட்டுக்குவார். கொஞ்சம் அஜீரணமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா சுக்கு எடுத்து வாயில் போட்டுக்குவார். இப்படி 2-3 விஷயங்கள் தான் வச்சுருப்பார். யார் வந்தாலும் நெல்லிக்காய் பற்றியே பேசிக்கிட்டு இருப்பார் சுவாமி. நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஒரு பையன் வந்து கேட்பான், சாமி நான் வந்து ஆண்டவனை அடையிறதுக்கு உண்டான எளிமையான வழியை சொல்லுங்கள் சாமின்னு சொல்லி கேட்பாப்புல. அப்போ சாமி சொல்லுவார், love all, hate none, eat lot of நெல்லிக்காய்ம்பர். எல்லாரையும் நேசி, யாரையும் வெறுக்காத, நெல்லிக்காய் நிறைய சாப்பிடு.
You may see God, நீ கடவுளை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த நெல்லிக்காய் பற்றியே சாமி பேசுகிறதுனால சாமி வந்து இயற்கை வைத்தியம் தான் பிடிக்கும், இந்த மாதிரி அலோபதி வைத்தியம் பிடிக்காதுங்கிற ஊகத்துக்கு பல டிவோட்டிஸ் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேர் எடுத்து இந்த மாதிரிலாம் வெளியே வந்து பரப்புனாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. எந்த பக்தருக்கு எது தேவையோ, எந்த விதமான வைத்திய முறை தேவையோ அந்த விதமான வைத்திய முறையை தான் சாமி சொன்னார். அது அலோபதியாக இருக்கலாம், சித்தாவாக இருக்கலாம், ஹோமியோபதியாக இருக்கலாம், இல்லாட்டா சாதாரண நாட்டு மருந்தாக கூட இருக்கலாம். தேவைக்குத்தான் கொடுத்தாரே தவிர்த்து இவருடைய பிரின்சிபலுக்காக எதையும், சாமிக்கு பிரின்சிபலே கிடையாது. அவங்க அப்பாவை தவிர்த்து வேறு எந்த பிரின்சிபலும் சாமி கிடையாது. அதனால் பக்தனுடைய தேவைக்காக அனுகிரகம் பண்ணி சொல்லப்பட்ட மருந்துகள் தான் வேலை செய்யும். அது அலோபதியாகவும் இருக்கலாம், சித்தாவும் இருக்கலாம், ஹோமியோபதியும் இருக்கலாம்.